இந்தியாவில் இருக்கும் மூணு ஆபத்தான வினோத சித்தர்கள். உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல முள்மேல் படுத்திருக்கும் சித்தர். இவர் பல வருஷமா இந்த முள்ளு மேலே தான் படுத்திருக்காரு. தினைக்கும் அந்த முள்ளு மேலே படுத்தும் திரும்ப எழுந்திரிச்சும் தினமும் இதே தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் உடம்பு முழுக்க அங்கங்கே காயங்கள் இருந்து அந்த காயங்கள் எல்லாமே மருத்து போயிருக்கு. காரணம், அவ்வளோ நாள் அவர் அந்த முள்ளு மேலே படுத்து படுத்து எழுந்திரிச்சதுனால. அவர் மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பணங்களை தூவிட்டு மக்கள் போகிறாங்க. அவர் முழுக்க வெறும் முள்ளும் வெறும் பணமுமா தான் அவர் சுற்றி இருக்கும். அந்த காயங்கள் எல்லாமே ஆறி போய் மருத்து போய் தான் இருக்கு. ரெண்டாவது தலைகீழாய் நிற்கும் சித்தர் இல்ல சிவபக்தர். இவர் பல வருஷமா ஆத்துக்கு நடுவுல இப்படி தலைகீழ தான் நின்றுட்டு இருக்காரு. அவரோட தலை மட்டும் ஒரு கல்லு மேல வச்சுக்கிட்டு ரெண்டு கையும் கீழே வச்சுட்டு இருக்காரு. சில நேரங்கள்ல அந்த தலை மட்டுமே தான் அவர் கீழே வச்சுட்டு இருக்காரு. இவர் சாப்பாட்டு நேரம் போக மற்ற எல்லா நேரமுமே இந்த மாதிரி தலைகீழ தான் நின்றுட்டு இருக்காரு. அவர் தூங்குறது கூட அப்படிதான் சில டைம் தலைகீழாவே தூங்கியிருக்காரு. மூணாவது உறங்கும் சித்தர். இவர் பல வருடங்களா இப்படியே தான் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. சாப்பாடு, தண்ணி, தூங்குறது எதுவுமே பண்ணாம ஒரே இடத்துல அப்படியே ஒரு தவ கோலத்துல உட்காந்துருக்காரு. இவர் ஒரு காவி துணியை சுத்திக்கிட்டு அந்த இடத்துலயே ரொம்ப காலமா உட்காந்துட்டு இருக்காரு. அவரோட முன்னாடி ஏகப்பட்ட பணங்களும் காசுகளும் கொட்டி வச்சிருப்பாங்க. ஒரு சாதாரணமான மனிதன் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அது எதுவுமே பண்ணாம ஒரே இடத்துலயே பல வருடங்களா உட்காந்துட்டு இருக்காரு.